அதுபோல இன்றைக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சேலத்தில் பேசும்போது காமராஜர் பற்றி பேசுறாரு. ஏதோ பெருந்தலைவர் காமராஜர் அவரை கட்டி அணைச்ச மாதிரி, அவரை தான் இவர் தூக்கிட்டு வந்த மாதிரி. நீங்கெல்லாம் என்ன பண்ணி தெரியுமா? டெல்லியில டெல்லியில அவர் படுத்திருக்கும் போது கொளுத்தி கொல்லணும்னு நினைக்கிற பாவிகள் நீங்க. அந்த காமராஜர் பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன யோக்கியம் இருக்கு?
திருச்செந்தூரில் நடைபெற்ற இண்டி கூட்டணி கூட்டத்தில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பாஜகவினரை ஒருமையில் பேசினார். காமராஜர் டெல்லியில் இருந்தபோது அவரை கொலை செய்ய பாஜகவினர் முயன்றனர் என்று காமராஜரை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது என அவதூறாக பேசினார்.
அதுபோல இன்றைக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சேலத்தில் பேசும்போது காமராஜர் பற்றி பேசுறாரு. ஏதோ பெருந்தலைவர் காமராஜர் அவரை கட்டி அணைச்ச மாதிரி, அவரை தான் இவர் தூக்கிட்டு வந்த மாதிரி. நீங்கெல்லாம் என்ன பண்ணி தெரியுமா? டெல்லியில டெல்லியில அவர் படுத்திருக்கும் போது கொளுத்தி கொல்லணும்னு நினைக்கிற பாவிகள் நீங்க. அந்த காமராஜர் பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன யோக்கியம் இருக்கு? இன்னைக்கு யோக்கியது இல்லாதவன காமராஜர் பற்றி பேசுறான். இல்ல கேட்க.
அமைச்சரின் பேச்சுக்கு பாஜக மாநில தலைவர் Annamalai கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுக எம்பி Kanimozhi யை சாட்சியாக வைத்துக் கொண்டு அமைச்சர் AnithaRadhakrishnan பிரதமர் Modi பற்றி அருவருக்கத்தக்க வகையில் பேசியிருப்பது கண்டிக்கத்தக்கது. ஆனால் இது ஆச்சரியம் அளிக்கவில்லை. ஏனென்றால் இதுதான் திமுகவின் டிஎன்ஏவில் இருக்கும் கேடுகெட்ட கீழ்த்தரமான அரசியல் கலாச்சாரம். இந்த ஆபாச பேச்சை கண்டிக்காமல் மேடையில் இருந்து கேட்டு ரசித்த Kanimozhi யின் பெண்ணியம் மற்றும் அரசியல் நாகரிகமெல்லாம் வெட்டி வாய்சவடால் என்பது அம்பலமாகிவிட்டது. திமுகவின் இந்த அநாகரிக அரசியலுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். சட்டமும் தன் கடமையை செய்யும். உதயசூரியனின் அஸ்தமனம் உறுதி என Annamalai கூறியுள்ளார்.